ஹாய் உறவுகளே, வாங்க. ஒரு நிமிஷங்க, செட்டிங்ஸை போட்டு வந்துடும். Okay, off. வாங்க உறவுகளே, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாருக்கும் மதிய வணக்கம். வெயில் பொழந்து கட்டுது பாருங்க. இங்கே பாருங்கண்ணா, வெயில் தெரியுதுங்களா? வெயில் பொழக்குது வெயில். உங்கள் ஊரில் எப்படி கிளைமேட்டுன்னு சொல்லுங்கள். வெயில் எவ்வளோ அடிக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் இங்கே வெயில் செம வெயில். தெரியுதுங்களா வெயில் அடிக்கிறது? எப்படி அடிக்குது பாருங்க வெயில். நான் மேடையில் உட்காந்துக்கிறேன். வாங்க உறவுகளே, அன்பான உறவுகளே, வாங்க. யாரும் வர மாட்டேங்கிறீங்க. நான் அப்புறமேட்டா வரேன். பாய். அப்படி தான் வரீங்கப்பா, வாங்கப்பா.
ரெண்டு பேர் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்க. கொஞ்சம் லைக்காக போட்டு உள்ள ஒரு மெசேஜை பண்ணலாமே. ஏன், என்ன ஆச்சு? ரெண்டு பேர் அப்படியே சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறீங்க. ரெண்டு மூணு பேர். மூணு நாலு ஆகும், நாலு ஏழு ஆகும், ஏழு 10 ஆகும், 10. சொல்லி வாய்க்குள்ள அதுக்குள்ளே வந்துட்டாங்கப்பா. ஹாய் பிரியதர்ஷினி தங்கச்சி, எப்படிம்மா இருக்கிற? ஆளாக பார்க்கவே முடியல. அண்ணா இருக்கிறானா இல்லை எனக்கு ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிற, அவ்வளோ பிஸி ஆகிட்ட. ம், லைக் டன்னா. நீ வேலைக்காரன்னு தெரியும் எனக்கு, சும்மா சொன்னேன். நீ சாப்பிட்டியா தங்கச்சி? என்ன சாப்பிட்ட? நல்லா இருக்கிறியா? ம், சாப்பிட்டீங்களா ஆனந்தனா? நான் சாப்பிட்டேன்டா தங்கம், நான் சாப்பிட்டேன். நான் வந்து சாம்பாரும் காலிஃப்ளவர் கூட்டும் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா தங்கம்? என்ன சாப்பிட்ட? வீட்டில் என்ன சமையல்? நான் வேலையில் இருக்கிறியா, எங்கே இருக்கிற? அண்ணா பெரிய ஆளாயிட்டீங்க அண்ணா, என்ன பண்ணுறது? பெரிய ஆளாக ஆயிட்டீங்க, என்ன பண்ணுறது? யார் நான் பெரிய ஆளாவா? என்னம்மா இப்படி சொல்கிற? நான் எங்கம்மா பெரிய ஆளாண்ணா? நான் எங்கே பெரிய ஆளாண்ணா? நான் சாப்பிட்டேன் அண்ணா, நான் ஹோட்டல் தான் அண்ணா. அப்படியா? ஹோட்டலில் அதிகமாக சாப்பிடாத, வீட்டில் செஞ்சு சாப்பிடு. ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டா வயிறு கெட்டு போயிடும், சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் வந்து நம்ம கையால் சமைச்சு நம்ம கையால் சாப்பிட்டு தான் நல்லது. ஹோட்டலில் சாப்பிட்டுன்னு வச்சுக்கேன், நான் உன்கிட்ட சொல்கிறேன் கோச்சிக்காத. சோடா மாவு கலக்கிறாங்க, ஆப்ப சோடா மாவு கலக்கிறாங்க, வயிறு கெட்டு போயிடும், சரியா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் கொஞ்சம் வீட்டு சாப்பாடு சாப்பிடு, ஓகேவா? ஒஸ்தி தலைவா, என்ன தலைவா நான் கண்டுக்கவே மாட்டேங்கிறேன். அன்றைக்கி போனேன், இன்றைக்கி தான் வரேன். ஆ, என்ன ரொம்ப பிஸியா? லியோ ஆனந்த் ப்ரோ வணக்கம். வா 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 நண்பா, வா நண்பா வா. ஓகேவா? எப்படி இருக்கிறீங்க நீங்கள்? லியோ ஆனந்த் ப்ரோ நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு சமைக்க தெரியாது அண்ணா, அதனால தான். சமைக்க தெரியாதுன்னு இல்லை, கற்றுக்கணும். ஒன்றும் இல்லை. காலையில் சாப்பிட்டீங்களா லியோ ஆனந்த் ப்ரோ? சாப்பிட்டேன். பிரியா வணக்கன்றாங்க பாருங்க ஒஸ்தி. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறது நல்லா கவனமாக கேளு. சுடு தண்ணி நல்லா சுட வச்சுக்கோ. அரிசி நல்லா ஒரு தாட்டிக்கு நாலு தாட்டியாக ஒலை வந்து கொதிக்கும். அரிசியை போட்டு அப்படியே சாப்பாடு செஞ்சு அப்படியே ஒரு சாம்பார் இல்லைன்னா ஒரு புளியோதரை மாதிரி இது பண்ணி சாப்பிட்டோன்னு வச்சுக்கேன், சூப்பராக இருக்கும். நான் இது உன் நல்லது தான் சொல்கிறேன். உன்னை பற்றி எனக்கு தெரியும்ல, என் குணம் எப்படின்னு உனக்கு தெரியும்ல. வேலை அதிகமான நேரத்தில் தான் குறைவு லியோ ஆனந்த் ப்ரோ. வேலை அதிகமாக குறைவா லியோ ஆனந்த் ப்ரோ? வேலைன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். மற்ற டைம் நான் காலைல லைவ் போட நீங்கள் வரல, இப்போ வந்துக்கிறீங்க, பரவாயில்ல. லைக்காக போடுங்க. வாடா வாடா தோழா போம், வாழ்ந்துப்பா நீயும் நானும். ஒஸ்தி மதியம் வணக்கம் அண்ணான்றாங்க நம்ம பிரியதர்ஷினி.
I am Priya. வாங்க பிரியா, கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, நீ சப்ஸ்கிரைபரான்னு சொல்லுங்கள். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், வாங்க. வணக்கம் வணக்கம் பிரியா. என் சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க பிரியா. நீங்கள் அக்காவா தங்கச்சான்னு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் பிரியா. கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு. ஆனந்த் அண்ணா, ஆனந்த் அண்ணா, எனக்கு சமைக்க தெரியாது, நீங்கள் சொன்னால் தெரியாது அண்ணா. என்னுடைய அத்தை சமைச்சிடுவாங்க அண்ணா. என்னுடைய வீட்டுக்கார் சமைப்பாங்க அண்ணா. வீட்டில் அதை பற்றி விடுங்க, அதை பற்றி சொல்ல வேண்டாம். சரி பிரியதர்ஷினி, நீ சொன்னால் கரெக்டாக தாங்க, நான் எதுவும் சொல்லலை. நம்ம சேனலுக்கு இன்னொரு பிரியா வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு வணக்கத்தை வைப்போம் இல்லையா ப்ரோ? வச்சிருவோம். ஏமாற்றிட்டு இருக்கிறது. எம்மா ஊசிக்குளம், உங்கள் வீடு எங்கே இருக்கிறது? பிரியா, இதை புதுசாக வந்துருங்க சப்ஸ்கிரைபர், கொஞ்சம் உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். எங்கே பக்கானோ இருக்கிறாங்க. ஐஎம் பிரியான்றாங்க. இதோ வரேன் வரேன் வரேன். தங்கச்சிம்மா, லைவில் எவ்வளோ நேரம் இருப்ப? நம்ம பாப்பி தங்கச்சி, என் சேனல் எவ்வளோ நேரம் இருப்பேன் சொல்லிட்டு போ, கொஞ்ச நேரம் நான் இது பண்ணுறேன். வணக்கம் நண்பா, மதிய வணக்கம். வாங்க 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 கௌதம், வாங்க. 2 3 4 வாங்க. இரு ஒரு நிமிஷம் இருங்க. வணக்கம் நண்பா, நலமா? மதிய வணக்கம். வணக்கம் நண்பா, மதிய வணக்கம். வாங்க வாங்க வாங்க. அம்மா வாங்க வணக்கன்றாங்க. நம்ம ஒஸ்தி வாங்க. பிரியதர்ஷினி, என்ன சிரிக்கிறீங்க? உன் மைண்டில் எது தோணுதோ அதை சொல்லு, சரியா? நான் எதுவும் இது பண்ணல. அண்ணா வணக்கம். அப்படியே கொஞ்சம் அது இது பண்ணு ஒஸ்தி பிரதர், கொஞ்சம் இந்த கமெண்டை கொஞ்சம் இது பண்ணு ஒஸ்தி பிரதர். இது வரைக்கும் விட்டு வச்சிருந்து ஏன் தப்பு தான். கிளம்பு, காற்று வரட்டும்.
அண்ணா எனக்கு வேலை இருக்கண்ணா, போயிட்டு வரேன் அண்ணா. நைட்டு லைவுக்கு பாய் ஆனந்தண்ணா. ஓகேம்மா. வாங்க அன்பான உறவுகளே வாங்க. பார்ப்பி அக்கா, பார்ப்பி தங்கச்சி கமாண்டு போடு. Priya sister video nice. Okay. எந்த பிரியா? புது பிரியாவா பழைய பிரியாவா பாப்பி தங்கச்சி? I am பிரியான்னு போடுறாங்களா அவங்கவா வேறயா? என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார் காலிஃப்ளவர் கூட்டு. பிரியதர்ஷினி, பிரியதர்ஷினியா? அவங்க இது நல்லா தான் இருக்கும். பாப்பி தங்கச்சி இன்னொரு இது I am பிரியான்னு போட்டு வந்துடுறாங்களா? அவங்க ஐடியில் கொஞ்சம் இது பண்ணு. ஆனால் I am பிரியான்னு போட்டாங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசலை. 5 பேர் பார்க்குறீங்க, 3வது லைக் போட்டிங்க. வாங்க உள்ளே வந்து பேசுங்க. தயவு செஞ்சு யாரும் பேட் கமாண்ட் போடுவாங்க, நல்ல கமாண்டாக போடுங்க, நல்லதே பேசுங்க. ஹாய் அண்ணா, வா விஜய், சாப்பிட்டியா? வணக்கம் அண்ணா, வணக்கம். சாப்பிட்டியா விஜய்? தியா குட்டி ஹாய் ஆனந்தன், ஹாய் ஆனந்த் ப்ரோ, இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டேன் தியா குட்டி. நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா? தியா குட்டி, என் சேனல் நீ சப்போர்ட் பண்ணியா இல்லையா? எனக்கு ஒன்றும் புரியல. தியா குட்டி, நீ சப்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் ஸ்பேனர் தரேன், போய் சப்போர்ட் பண்ணிட்டு எனக்கு இரு வரேன். ஸ்பேனர் தரவா என்ன? Like done. கால் வந்துச்சு அண்ணா, மன்னிக்கவும். எல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்க தேவையில்ல. நீ என்ன, நீ பேசுவா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரியா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ என்னோட தம்பி ஆகிட்ட. அப்புறம் என்ன? கால் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, முதல்ல எமர்ஜென்சிக்கு முக்கியத்துவம் கொடு, அப்புறம் வந்து லைவுக்கு முக்கியத்துவம் கொடு, சரியா? முதல்ல எமர்ஜென்சி. இப்போ யாருன்னா ஒருத்தவங்க வந்து இது பண்ணுவாங்க, ஓகேவா? முதல்ல எமர்ஜென்சிக்கு முக்கியத்துவம் கொடு, அப்புறம் நம்ம லைவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடு. முதல்ல அதை பார்க்கணும். இது எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். Like done. நான் ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டேன், சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன் ஆனந்த் ப்ரோ. எப்போ அண்ணா ஊதா சட்டை கைட்டினீங்க? புரியல, என்ன சொல்கிறேன்னு புரியல. எப்போ அண்ணா ஊதா சட்டை கைட்டுனீங்க? இது ஊதா சட்டை இல்லையே, அது சும்மா பனியன் போடனேன். என்னென்ன சாப்பிட்டீங்கன்னா? நான் வந்து சாம்பார் சாதம். இது ஹாய் அம்மா குட்டிமா, வாம்மா. ஹாஸ்டலில் இருந்தவர்கள் அனைவரும் நன்றாக உள்ளார்களா? எப்படி இருக்கிறாங்க? ஹாஸ்டலில் கிடையாது, நான் படித்தது வந்து ஹாஸ்டலு, ஹாஸ்பிட்டல் சொல்கிறேன். நான் படித்தது வந்து இது. ஸ்பேனர் எப்போ எடுத்தீங்க கேட்டியா? அப்படி சொல்லு. அது எப்போ நான் இது பண்ணேன்? நீ சாப்பிடுவோம், நான் சாப்பிடும் போகும்போது எடுத்துட்டேன், சரியா? இரு கொடுக்குறேன், இரு கொடுத்த நம்பர். ஸ்பேனரு அப்படி சொல்கிறாங்க, ஸ்பேனரு அப்படி சொல்கிறாங்களா? என்ன பிரியா மேடம், போயிட்டு போயிட்டு வரீங்க நீங்கள். நியூ சப்ஸ்கிரைபராக எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஐ பிரியா ஐ பிரியான்னு போட்டு விட்றீங்க. கொஞ்சம் தமிழில் போட்டு வாங்க. நன்றி தென்காசி சிஸ்டர். அவங்க பேர் தென்காசி சிஸ்டர் இல்லை, அவங்க பேர் வந்து பாப்பி, சரியா? அவங்க வந்து ஒரு கிறிஸ்டின். அவங்க வந்து எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணுவாங்க. உனக்கும் ப்ரேயர் பண்ண சொல்லிடுறேன், சரியா? எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணுவாங்க. அவங்க வந்து பாப்பி, உனக்கு வந்து அக்காவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா? ஓகேவா? Okay bye. ஏன் தியா குட்டி, ஏன் ஓகே பாய்ன்றீங்க? அண்ணா நான் ஸ்பேனர் தான் ஊதா சட்டை தான் சொல். அப்படியா? சரி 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 சரி.
ஓகே ஓகே, கொஞ்சம் வேலை இருக்குது. ப்ளூ ரிமூவ் பண்ணிடுவோம். பண்ணியாச்சு அக்கா. ஆ, அதை பண்ணியாச்சு தங்கச்சி. ப்ளூவை ரீமூவ் பண்ணு, ரீமூவ் பண்ணியாச்சு. பிரியா, என் பிரியான்றீங்க, நீ சப்ஸ்கிரைபராக எதுவும் சொல்ல மாட்டீங்க. பிரியா பிரியான்னு போட்டு விட்றீங்க. ஆமாம், எல்லாருக்கும் என் சப்ஸ்கிரைபர் உண்டு. என் பிரதர் சேனல் இது. ஆமாம், எல்லாருக்கும் என் சப்ஸ்கிரைபர் உண்டு. என் பிரதர் சேனல் இது. ஹாய்ன்னு சொல்லிடுங்க, சைடு ஹாய் போட்டு வந்துடுங்க. வாங்க உறவுகளே, அன்போடு பேசலாம். அண்ணா பச்சை கலர் கொடுங்க அண்ணா. எடுத்துக்கா, உனக்கெல்லாம் இருக்கா? உனக்கெல்லாம் சட்டையா? பச்சை கலர் எப்படி கொடுக்குறது? சட்டை கொடுக்கணுமா? சரி வா, உன் பிறந்த நாளைக்கு எடுத்துறேன் வா. ஒரு நல்லா அழகாக டீ ஷர்ட்டாக எடுத்துறேன் வா. பிரியா எங்கே பிரியா? ஹாய் பிரியான்னீங்க, அதுக்குள்ளே ஆளை காணும் பார்த்தீங்களா? வரீங்க, ஹாய் பிரியா ஹாய் பிரியான்னு போட்டு போகிறீங்க. ஏமாடி ஏம்மா, யாரோ சைடு ஆகி போடுறாங்க, அவங்க பேர் என்னன்னு தெரியல. நான் என் பிறந்த நாள் அடுத்த வருஷம்தான். அப்படியா? சரி சரி. பிப்ரவரி 29 அண்ணா. ஏன் அடுத்த வருஷம் போடுற? இப்போ வருது பிப்ரவரி 29. இது என்ன, இது என்ன மாதம்? பிப்ரவரி மாதம் தான் இது. இப்போ வர பிப்ரவரி 29 தான் உனக்கு பிறந்த நாள். அடுத்த வருஷம் போயிட்டா இது என்ன மாதம்? ரெண்டாவது மாதம் நடந்துக்குது தம்பி. ரெண்டாவது மாதம் 29ஆம் தேதி உனக்கு அந்த பொன்னாள் வருது. என்ன அதுக்குள்ளே அடுத்த வருஷத்துக்கு போயிட்டேன். இந்த வருஷம் எனக்கு 28 இருக்குது. அப்படியா? அப்படி சொல்லு. சரி தம்பி, விஜய் தம்பி, இந்த ஒருத்தர் பாயின்னு ஒருத்தர் போட்டுக்கிற அவர் என்ன சொல்கிறாருன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு. எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இங்கிலீஷில் போடுறாரு, என்னன்னு பார்த்து சொல்லு.
சொல்லுங்க அண்ணா, என்ன ஊர் கேட்குறாங்க. என்ன ஊரா? திண்டுக்கல். அவங்க பேர் என்னன்னு கேளு தம்பி. என்ன ஊர் கேட்குறாங்க, அவங்க பேர் என்னன்னு தெரியலையே. நான் வந்து திண்டுக்கல்லுப்பா. வாங்க உறவுகளை, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எப்பா, நீயே இங்கிலீஷில் போட்டால் என்னப்பா ஆகுறது? How are you name brother, you are from? ஏன்னா எனக்கே ஆப் வைக்கிற விஜய்யா. அவர் இங்கிலீஷில் கேட்டார் அண்ணா. அப்படியா? ஓகே, லைக் சொல்லுங்க. நாலாவது லைக்கு யார்? புதிய உறவு நினைக்கிறேன். யாரோ லைக் போட்டுக்கிறாங்க. வாங்க. ஒரு லைக்கை சொல்லுங்க. வாங்க உறவுகளே வாங்க. அஞ்சு பேர் பாருங்க, நாலு லைக் தான் இருக்குது. இன்னொரு லைக் போடலாமே. அதுக்குள்ளே மூணு பேர் ஆக்கிட்டீங்களா? ஸ்டைலாக சொல்லுங்க அண்ணா. ஸ்டைலாக சொல்லுங்க அண்ணா. என்னத்தப்பா ஸ்டைலாக சொல்கிறது? ஒரு வசனம் சொல்லுங்க. ஒரு வாட்டி முடிவு பண்ணால் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன். ஒரு டைலாக்.
சாப்பிட்டு தூங்குங்க அண்ணா. ஏன் நீ கிளம்புறியா? சரிம்மா பண்ணுறப்பா, இரு வரேன், ரீமா பண்ணிடுறேன். பண்ணிட்டேன். அதுதான் நான் கேட்டேன். போடு போடு, அடுத்த தளபதி எங்கள் லியோ ஆனந்த் அண்ணன் தான். வசனம் சொல்லுங்க. வசனம் வசனம் வசனம். தூக்கம் வருது, ஒரு தூக்கத்தை போட்டு வரட்டா? ஒரு 3 மணிக்கு லைவில் வரீங்களா? யாரும் கோச்சிக்காதீங்க. ஒரு 3 மணிக்கு லைவில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா தூக்கம் அப்படியே கண்ணு சொக்குது. நான் போய் தூங்கிட்டா தம்பி, அப்படியே கண்ணு சொக்கி தொலையுது வேறு. பாய். போலீஸ் போடுவாங்க காப்பு. நீ நான் சேருவது நட்பு. அதான் போலீஸ் போடுவாங்க காப்பு என்னமோன்னு சொல்லுவாங்க. ஒரு வசனம் நல்லாயிருக்கும். ஆமாம். திண்டுக்கல் நீலக்கோட்டை கிராமமாக நீங்கள்? வாயில் வரவே மாட்டேங்குது, யோசிச்சுட்டு சொல்கிறேன் சரியா?